ராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களின் பிரத்யேக நிதி பங்களிப்பினூடாக புனரமைப்பு பணிகள் நிறைவடைந்துள்ள வட்டவான் இறாலோடை கிராமத்தில் பொது விளையாட்டு மைதானத்திற்கான கள விஜயத்தினை Tamil Makkal Viduthalai Pulikal கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட அமைப்பாளர் அருண் திருநாவுக்கரசு முன்னெடுத்திருந்தார். 2006ஆம் ஆண்டு கால பகுதியில் வட்டவான் கிராம சேவகர் பிரிவுக்குட்பட்ட இறாலோடை கிராமத்தில் வீட்டு திட்டத்துடன் கூடிய மீள்குடியேற்றம் மேற்கொள்ளப்பட்டிருந்த போதும் குறித்த கிராமத்தில் விளையாட்டு மைதானத்திற்கென ஒதுக்கப்பட்ட காணியானது எந்த ஒரு புனரமைப்பு பணிகளும் மேற்கொள்ளப்படாத நிலையில் அடிப்படை வசதிகளற்ற தரிசு நிலமாக காணப்பட்டு வந்தது. இந்த நிலையில் அண்மையில் மேற்படி கிராமத்திற்கு வருகை தந்திருந்த கிராமிய வீதிகள் அபிவிருத்தி ராஜாங்க அமைச்சர் சிவசந்திரகாந்தன் அவர்களிடம் மேற்படி கிராம மக்கள் விடுத்த கோரிக்கையின் அடிப்படையில் இவ்விளையாட்டு மைதானமானது கிரவலிடப்பட்டு செப்பனிடப்பட்டுள்ளதோடு புதிய கரப்பந்தாட்ட மைதானமும் நிர்மாணிக்கப்பட்டுள்ளது. மேலும் இரவு நேரங்களில் கரப்பந்தாட்ட போட்டிகளை நடத்துவதற்கான மின்னொளி வசதிகளும் ஏற்படுத்தப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
இறாலோடை கிராமத்தில் ஒரு பொது விளையாட்டு மைதானம் ஒன்று உண்மையாகவே 2006ஆம் ஆண்டு இந்த வீட்டு திட்டம் அமையப்பெற்ற நேரம் இந்த மைதானத்தை எங்களுக்கு செஞ்சு தந்தவங்க. ஆனால் இது வந்து முற்று முழுதாக தனி மணலாகத்தான் இந்த மைதானம் இருந்தது. சில வாரங்களுக்கு முதல் இங்க சிவனச்சந்திரகாந்தன் அவர்கள், கௌரவ சிவனச்சந்திரகாந்தன் அவர்கள் வந்த நேரத்தில் எங்களை இந்த விளையாட்டு கழகத்தில் இருக்கிற இந்த பொடியர்கள் முன்வச்ச கோரிக்கைக்கு அமைவாக இந்த தனி மணலாக கிடந்த இந்த மைதானத்தை உண்மையிலே தன்னுடைய சொந்த நிதியில, உண்மையாக நாங்கள் அதை வரவேற்கிறோம். தன்னுடைய சொந்த நிதியில தான் சொன்ன வார்த்தையை அதுக்கு ஒரு பின்னடைவு இல்லாம அந்த காரியத்தை ஃபுல்லாக கிரவல் போட்டு இந்த மைதானத்தை புனர்நிர்மாணம் செய்து தந்திருக்கார். அதே மாதிரி ஒரு வாலிபால் இதை மைதானம் ஒன்று அமைச்சு தந்திருக்காங்க. அதுக்கு அழகான லைட்டுகளை போட்டு தந்திருக்காங்க, நைட்டில் விளையாடக்கூடிய மாதிரி. உண்மையிலேயே நாங்கள் இந்த விளையாட்டு கழகம் சார்பாக அண்ணனுக்கு ஒரு நன்றி உள்ளவங்களாக இருப்போம். மற்றது இதை நாங்கள் எங்கள் ஆயுசு பூரா இதை நாங்கள் ஒரு காலம் இதை மறக்க மாட்டோம். எப்பயுமே அவருக்கு ஒரு நன்றி உடையவர்களாக இருப்போம் என்றதை நான் இந்த இடத்துல கூறிக்கொள்கிறேன்.